இரண்டு விகிதமுறு எண்களின் கூடுதல் 5/6, அவற்றுள் ஒரு எண் 5/18, மற்றொரு எண் என்ன? ரொம்பவே சிம்பிள். இரண்டு விகிதமுறு எண்களின் கூடுதல், ரெண்டு எண்ணை கூட்டுறோம், அதனுடைய கூடுதல் வந்து என்னது? 5/6. ஒரு எண் கொடுத்துருக்காங்க 5/18, இன்னொரு எண் நமக்கு தெரியாது, தெரியாத ஒன்றை எக்ஸ்ன்னு எடுக்கிறோம், எடுத்தாச்சு. இனி என்ன பண்ணணும்? எக்ஸை மட்டும் ஒரு சைடில் வைப்போம், இந்த டேமை அப்படியே என்ன பண்ணுறோம், அந்த சைடு கொண்டு போயிடலாம். அப்போ 5/6, இங்கே ப்ளஸில் கிடக்கக்கூடிய டேம் சமத்துக்கு அந்த சைடில் போகும்போது மைனஸ் ஆகும், மைனஸ் 5/18. இப்போ என்ன செய்யணும்? கீழே உள்ளதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். 6க்கும் 18க்கும் எல்சிஎம் எடுத்து பாருங்கள், எடுத்தால் 18 தான் வரும். அப்படி 18 வந்துன்னா என்ன பண்ணலாம்? அந்த இது 3ஆல் மல்டிபிள் பண்ணால் தான் 18 வரும். அதே போல் மேலேயும் என்ன பண்ணிடலாம், 3ஆல் மல்டிபிள் பண்ணிடலாம். அடுத்து ஐ மூணு 15 டிவைடட் பை 18 மைனஸ் 5/18, அதை அப்படியே போட்டுருந்தேன். எக்ஸ் ஈக்குவல் டு 18 சமமாக வந்துட்டு ஈக்குவலாக வந்தாச்சு. அப்போ 18 காமனாக எடுத்தாச்சு. 15 மைனஸ் 5 ஈக்குவல் டு 15லேருந்து 5 கழிச்சோம்னா என்ன ஆகும்? 10/18 is equal to இப்போ 2வால் கட் பண்ணிடலாம், 9 5. அப்போ ஆன்சர் என்னது? 5/9. ஆப்ஷன் 2 தான் ஆன்சர். போர்டில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கணக்கோட ஆன்சர் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.